இலக்கியம் சோறு போடுமா அப்படிம்பாங்க. சோறும் போடும், மீன் குழம்பும் போடும். அதுக்கு தான் சீரன் தாபா இருக்கார். சீரன் தாபாவுடைய மீன் குழம்பை சாப்பிடுவதற்கும் திண்டுக்கல் நூலகத்தில் பேசி ஒரு வருஷம் தாண்டிடுச்சு. இதே இடத்துல பின்னாடி சுகிர்தராணி படைப்புலகம்னு போட்டு நம்ம சொக்கமேளா தோழர் நடத்தின கூட்டத்தில் தான் கடைசியாக நான் பேசுகிறேன். அங்கேயும் நான் பார்வையாளராக வந்தேன். வேடிக்கை பார்க்க வந்தவனை விருந்தாளி ஆக்குற மாதிரி கூப்பிட்டு தொடக்க உரை ஆற்ற வைத்து மரியாதை செய்தார் தம்பி சொக்கமேளா. சொக்கமேளாவுக்கு என்னுடைய எப்போதும் என்னுடைய இதயத்தில் ஒரு இடம் உண்டு. அப்படி ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அது எனக்கு ஒரு ஆறாத காயமாக இருந்து கொண்டே இருந்தது. ஏன்னா 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கட்டாயம் திண்டுக்கல் வந்துருந்தேன் நான். 3 மாதத்துக்கு ஒரு முறை குறைஞ்சபட்சம் திண்டுக்கல்ல வந்து கூட்டம் போட்டிருந்தேன். திலகவதி தோழர் உமர் கட்டிக்கிட்ட இருந்து. நடுவில் சில கசப்பான சம்பவங்கள் இருந்துச்சு. என்ன சொல்கிறதுக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை, வெளிப்படையாகவே சொல்லலாம். சில கோஷ்டி மோதல்கள் சில இதெல்லாம் இருந்துச்சு. பிரபாகரன் மேலே எனக்கு கொஞ்சம் கசப்பு கூட இருந்துச்சு. அதனால் அவாய்ட் பண்ணிட்டேன். ஒரு வருஷமாக திண்டுக்கல் வருவதையே தவிர்த்திருந்தேன். இப்போ அந்த கசப்புகள்லாம் ஒரு மாதிரி மாறி மீண்டும் இனிப்பான சூழலில் நானே மிகவும் ஆசைப்பட்டு திண்டுக்கல்லில் ஒரு முறை பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுவும் அந்த வந்த நிகழ்ச்சியே ரொம்ப அபாரமான ஒரு நிகழ்ச்சி. லட்சுமிகர் போன்ற ஒரு 27 வயது இளைஞனுக்கு சாகித்ய அகாடமியுடைய இளம் எழுத்தாளர் விருது கிடைத்திருக்கிற மகிழ்ச்சியான நேரத்தில் அவரை வாழ்த்துகிற நிகழ்ச்சியாக இந்த முதல் நிகழ்ச்சி அமைவதில் நீண்ட காலத்துக்கு பிறகு உண்மையாகவே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாகித்ய உங்களுக்கெல்லாம் தெரியும், சாகித்ய அகாடமியில் 3 விருதுகள் இருக்கின்றன. ஒன்று முதியவர்களுக்கு வழங்கப்படுவது, ரொம்ப முதியவர்களுக்கு. அது அப்படி தான் சொல்லுவார் சுந்தர ராமசாமி, முன்னாடி கிண்டல் பண்ணுவார். நம்ம ஆரம்ப காலத்துலலாம் எழுத்தாளர்களுக்கு வழங்கப்பட்ட விருது செத்து போகிற நிலைமையில் இருக்கிறவங்க தான் கொடுப்பாங்க, கிட்டத்தட்ட மரணப்படுக்கை இருப்பாங்க, அவனுக்கு தான் கொடுப்பாங்க இந்த சாகித்ய அகாடமி விருது. சுந்தர ராமசாமி அப்போ கிண்டலாக ஒரு கட்டுரை எழுதுறார். காதுகள் இரண்டும் செயலிழந்திருக்க வேண்டும், கண்கள் சற்று மங்கலாக தெரிய வேண்டும், எழுதுகிறது படிப்பதெல்லாம் நிறுத்தி இருக்க வேண்டும், அப்போது அநேகமாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு கிண்டல் கேலியுமாக சொல்வார். அப்படி இருந்த நிலைமை இன்றைக்கு மாறி இருக்கிறது. இன்றைக்கு மாறி ஒரு 50-60 வயதில் கூட எழுத்தாளர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படுகிறது, நல்ல எழுத்தாளருக்கு வழங்கப்படுகிறது. அப்படி அது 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 பிரதானமான சாகித்ய அகாடமி விருது. அந்த விருதை பெற்ற நம்முடைய ஞாபகப்படுத்தினார் இல்லையா, டி செல்வராஜ், தேநீர் செல்வராஜ் அவர்கள் திண்டுக்கல்காரர். அதற்கு பிறகு கமலவேலன். கமலவேலன் முதியவராக இருந்தாலும் அவர் சிறுவர் இலக்கியத்துக்காக பாலபுரஸ்கார் விருது வழங்கப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார். ஒன்று பாக்கி இருந்துச்சு, இளம் எழுத்தாளர்களுக்கான யுவ புரஸ்கார் விருது திண்டுக்கல் கிடைக்காம இருந்துச்சு. அதை நிறைவு செய்திருக்கிறார் தம்பி, நிறைவு செய்திருக்கிறார். சாகித்ய அகாடமியுடைய 3 விருதுகளையும் திண்டுக்கல் போன்ற சிறு நகரம் பெற்றிருப்பது திண்டுக்கலுக்கு கிடைத்த மிகப்பெரிய சிறப்பு. திண்டுக்கல் தொழிலாளர்கள் நிரம்பிய பகுதி, குறிப்பாக தோல் தொழிலாளர்களால் உருவாக்கப்பட்ட, தோல் தொழிலாளர்கள் திரண்டு வாழ்ந்தால் உருவான நகரம் திண்டுக்கல் என்று நான் நம்புகிறேன். செல்வராஜனுடைய படைப்புகள் அப்படித்தான் எனக்கு காட்டின. நான் கண்ட திண்டுக்கல் அப்படி வந்ததுதான். நான் கண்ட திண்டுக்கல் இடதுசாரி தலைவர்களின் தொகுதியாக எப்படி உருமாறியது என்பதற்கு பின்னால் அந்த தொழிலாளி வர்க்க அரசியலும் அவர்களுடைய இடப்பெயர்வும் நிலப்பெயர்வும் வாழ்க்கை முறையும் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அருமை தோழர் பாஸ்டின் ரொம்ப அழகா பரிணாமனுடைய கவிதைகளை பற்றி சொன்னார். பரிணாமன் என்றாலே நினைவுக்கு வரக்கூடிய எப்போதும் நினைவிலிருந்து விலகாத வரி ஒன்று இருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் என்றால் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை அவரளவுக்கு அடர்த்தியாக யாருமே அந்த பாடல் கவிதைன்னு சொல்லுவோம், அதில் சொன்னவர். பாசிச ஹிட்லரின் கூலிப்படைகளை பனிமலை மீதினில் எதிர்த்தவர்கள். நாங்கள் யாரு பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியலாம், ஜோன்னா பையன் மாட்டிக்கிட்டு பீடி குடிச்சிட்டு சிங்கிள் இது டீக்கு அலையிற மாதிரி உங்களுக்கு பார்த்தா தோணலாம். அப்படி இல்லை. பாசிச ஹிட்லரின் கூலிப்படைகளை பனிமலை மீதினில் எதிர்த்தவர்கள். அந்த போர் இன்னும் முடியவில்லை, அந்த போர் இன்னும் முடியவில்லை. எதுவரை? இந்த பூமி முழுதும் விடியும் வரை எங்களை தெரியலையா, எங்கள் இதயம் புரியலையா அப்படின்றார். அதுதான் பரிணாமன். பரிணாமனுடைய கவிதைகளை பற்றி மிக அழகாக பார்த்திபன் அவர்கள் பேசிய பிறகு, ரியல் ஹீரோக்கள் கோலோச்சுகிற உலகத்தில் தமிழகத்தில் ரியல் ஹீரோக்களை பற்றி டெய்ஸி பேசிய பிறகு சேரிவாணன் பேசுகிறார். சேரிவாணன் பேராசிரியர், முனைவர். என்ன நான்லாம் 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து கல்வியில் மேலே போகிற வாய்ப்பெல்லாம் இல்லை. ரொம்ப அழகாக, ரொம்ப அற்புதமாக அந்த தியரட்டிக்கல் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, மாணவர்களுக்கு உரையாற்றுகிற அவர்களுக்கு புரிய வைக்கிற அந்த தெளிவோடு நிதானத்தோடு ஒரு அட்டகாசமான தியரட்டிக்கல் ஸ்பீச் கொடுத்துட்டு போயிட்டார். ரியலிசம் என்றால் என்ன, சர்ரியலிசம் என்றால் என்ன, போஸ்ட் கலோனியலிசம் என்றால் என்ன, போஸ்ட் மாடர்னிசம் என்றால் என்ன, ஆட்டோ ரைட்டிங் என்று சொன்னால் என்ன, அதெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அபாரமான ஒரு உரை அது. கிட்டத்தட்ட ஒரு இன்டலெக்சுவலான ஒரு கோட்பாட்டு ரீதியான உரை அது. அது ஒரு பக்கம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் கோட்பாடுகளையும் தத்துவங்களையும் புரிந்து கொண்டுதான் இலக்கியத்தை படிக்க முடியுமா என்றால் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதை எழுதுகிற எழுத்தாளர்கள் பல பேருக்கே கோட்பாடுகள் தத்துவங்கள் புரியாது. புரியணும்னு அவசியமும் கிடையாது, புரியணும்னு அவசியமும் கிடையாது. கனிந்த சருகு ஒன்று காம்பிலிருந்து விடுவித்து கொண்டு தரையிலே நடனமாடியபடியே விழுவது என்பது பிரமிள் காட்டுகிற அந்த இறகு விழுவது போல, அந்த காட்சி போல சொற்கள் கீழிறங்கி வந்து காகிதங்களில் அமர்ந்து இலக்கியங்கள் பிறக்கின்றன. அதை மனிதனுடைய மன அமைப்பு முடிவு செய்கிறது என்பது ஒரு குறிப்பிட்ட சதவீதம்தான். மாறாக அவர்களை சுற்றி இருக்கிற சூழல்கள், அது குடும்ப சூழலோ சமூக சூழலோ, அவற்றினால் அவர்களுடைய இதயத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்களோ, அந்த எண்ணங்களின் விளைவாக நடக்கக்கூடிய மாற்றங்களோ, அந்த மாற்றங்கள் மீண்டும் அவர்களுக்குள் ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்களோ, இதெல்லாம் சேர்ந்து ஒரு விதமான மொழியியல் கட்டமைப்பில் இலக்கியமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லோரும் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு விடவும் முடியாது. கற்றது கை மண்ணளவு என்று அவ்வை சொன்னது அதைத்தான். எல்லோரும் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியாது என்கிற அடிப்படையில் தான். ஆனாலும் பேராசிரியர் சொன்ன கருத்து முக்கியமான கருத்து. இவரோட கதையெல்லாம் நீங்க ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். படிக்கிறதுக்கு தேவையில்லை. லட்சுமி அவரோட கதையை படிக்கிறதுக்கு நீங்க வந்து அந்த தத்துவம்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவருடைய கதைகள் எப்படிப்பட்டதை என்று நாங்கள் விளக்கி சொல்லணும்னு வச்சுங்க, அது தெரிஞ்சிருக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்சிருக்கணும் சர்ரியலிசம்னா என்ன அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு தேவை, படிக்கிற வாசகத்துக்கு தேவையில்லை அப்படிங்கிறத அவர் சொல்ல வந்தார். எனக்கு தெரியும்.
தெரிந்து வைத்திருக்கிறேன். சர்ரியலிசம், போஸ்ட் கலோனியலிசம், போஸ்ட் மாடர்னிசம் இதெல்லாம் படித்து ஆய்வு பண்ணுகிற ஒரு மனிதராக நாம் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். வரலாற்று பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருந்தாலும் நமக்கு பிடித்த புத்தகங்களை படிப்பதன் மூலமாக, பிடித்த அறிவுத்துறைகளை தேடிச் செல்வதன் மூலமாக நாம் வந்து அந்த இடத்தை அடைந்திருக்கிறோம். அது கம்பீரமாக பெருமையாக ஒரு வாசகன் என்கிற திமிரோடு என்னால் சொல்ல முடியும். இந்த இடத்துல ஒரு இடைச்செருகல் தோழர் நம்ம தலைமை தாங்கிய தோழர் வந்து அன்பின் மிகுதியால் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு விட்டார், வாழும் ஜீவா என்று. நான் உண்மையாகவே வருந்துகிறேன். இந்த ஜீவாவை போல இன்னொருவன் வாழவே முடியாது. அவர் இப்போ இருந்தால் அவராலே வாழ முடியாது. அவர் இப்போ இருந்தார்னா சமகாலத்தில் அவராலே வாழ முடியாது. ஜீவாவை போல ஒரு மனிதன் மீண்டும் வாழ முடியாது. ஜீவாங்கிறது ஒன்று தான், அது வரலாற்றில் நிகழ்ந்து முடிந்து போன பழங்கதை. இன்னொரு பக்கம் பார்த்தா நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா, மேற்படியார் மாதிரி போட்டிருக்கேன். 56 இன்ச்சு ட்ரெஸ் நான் போட்டிருக்கிறது. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு ஜீவா பார்க்க முடியாது. ஜீவா ஒரு உடையை மட்டுமே, ஒரு கந்தல் உடையை, அந்த வேஷ்டி கூட அழுக்கான வேஷ்டியை ஒரே வேஷ்டியை மாற்றி மாற்றி கட்டியிருந்தவர் அப்படின்னு சொல்லி வரலாறுகள் இருக்குது. ஜீவாவை போல பேசலாம், பேச்சு தானே அடிச்சுட்டு விடலாம், நின்றுட்டு அப்படியே பயங்கரமாக பேசலாம். 56 இன்ச்சு பேசாத பேச்சா பயங்கரமான பேச்சு, நான் அப்படி பேசுவேன். ஜீவாவை போல பேசுவார் என்று வேண்டுமானால் சொல்லுங்கள். வாழும் ஜீவா என்றெல்லாம் தயவு செய்து என்னை மட்டுமல்ல எவரையும் குறிப்பிட்டு விடாதீர்கள். ஜீவா என்பது நிகழ்ந்து முடிந்த அதிசயம், மீண்டும் தமிழ் நிலத்தில் நிகழ மறுக்கிற அதிசயம். அதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நன்றி, அன்பு, உங்கள் அன்புக்கு என்னுடைய நன்றி. அருமை நண்பர்களே, லட்சுமி நேரு யுவ புரஸ்கார் விருது பெற்றிருக்கிறார். தோழர் குறிப்பிட்டது போல தமிழ் நிலத்தில் அதை இளம் எழுத்தாளர் விருது என்று தான் குறிப்பிட வேண்டும். நம்ம கொடுக்கல விருது, அவன் தான் கொடுக்குறான். அவன் கொடுக்குற விருதுக்கு அவன் தான் பேர் வைப்பான். அடுத்தவன் பிள்ளைக்கு நம்ம பேர் வைக்க முடியாது இல்லையா? அது இந்தி திணிப்பு என்பது மட்டுமல்ல, சமஸ்கிருத திணிப்பு என்பதாகவும் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிற அரசியல் நிழல் விளையாட்டுகளில் அப்படி ஒரு பெயர் நிலவி கொண்டிருக்கிறது. பெயர் என்னவா வேணா இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. 27 வயது இளைஞனுக்கு ஒரு அங்கீகாரமாக, அவன் அடுத்த கட்ட பாய்ச்சல்களை நிகழ்த்துவதற்கான ஒரு தூண்டுகோலாக, உற்சாகமாக 50,000 ரூபாய் பரிசோடு கூடிய ஜனாதிபதி தலைமையிலே நடக்கக்கூடிய ஒரு விழாவிலே விருது பெறுகிற அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மகிழ்ச்சி. அதற்காக ஒரு முறை ஜோராக கைதட்டுங்க. லட்சுமி நிறைய கூட்டம் வந்தார். அதை எப்படி இருக்கு நாங்கள்லாம் பேசுவோம். அதுக்காக முதல்ல மகிழ்ச்சி தெரிவிக்கணும். இந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆட்களுக்கெல்லாம் நான் தொடர்ந்து பாராட்டு விழாவில் பேசிக்கிட்டு இருக்கேன். போன மாதம் பார்த்தீங்கன்னா விஷ்ணுபுரம் சரவணன், இவர் யுவ புரஸ்கார் விருது பெற்றார்னா விஷ்ணுபுரம் சரவணன் பால புரஸ்கார் விருது பெற்றார். அவருக்கு நாகப்பட்டினம் முக்கூடல் அமைப்பில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. நான் போய் வாலண்டியராக போனேன். நான் ஆக்சுவலாக வேடிக்கை பார்க்க தான் போனேன். வேடிக்கை பார்க்க போனால் நம்மளை விட மாட்டாங்க. பேச தெரிஞ்சாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சிக்குவான், அவனை பேச வச்சுருவாங்க. அப்படி சிக்கிட்டோம், பேச வச்சாங்க. ஒரு அரை மணி நேரம் உரையாற்றினேன். விஷ்ணுபுரம் சரவணன் வந்து பால புரஸ்கார் சிறுவர் இலக்கியத்துக்கான விருது பெற்ற ஒரு மனிதர். இவர் இளைஞர்கள் இலக்கியத்துக்கான விருது பெற்ற ஒரு மனிதராக இருக்கிறார். ரெண்டு பேருமே ரொம்ப இளைஞர்கள். இவர் ரொம்ப இளைஞர், ரொம்ப இளைஞர், 27 வயசு அவருக்கு. அவருக்கு கிட்டத்தட்ட 40, 42 வயசு இருக்கும். அவரும் ரொம்ப அபாரமான ஒரு எழுத்தாளர். அவரை வந்து எனக்கு 20 வருஷமாக தெரியும். ரொம்ப மென்மையான மனிதர். அப்படியே ஒரு மாதிரி வெள்ளந்தித்தனமாக சிரிப்பாங்க. நான் சொன்னேன், சரவணங்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரவணங்கிற பேர், சரவணன் தான் முருகன், முருகன் தான் அழகு, ரொம்ப அழகான மனுஷங்க அவங்கெல்லாம், அவங்க சிரிப்பு அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி பாராட்டி பேசினேன். திருப்பி அவர் பேசும்போது சொன்னார், சிரிக்கவே பயமாக இருக்குது, தோழர் வந்து ஒரு மாதிரியா சொல்லிட்டாரு, நான் சிரிக்காமல் பேச மாட்டேன், சிரிக்க பயமாக இருக்கு அப்படின்னாரு. இந்த மனம் விட்டு பாராட்டுவது இருக்குல்ல, இளைஞர்களை குறிப்பாக மனம் விட்டு பாராட்டுவது என்பது ஒரு கனிந்த மனத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட முதியவர்கள் பல பேர் கடு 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 கடுன்னு இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் முதுமை அடைஞ்சிட்டான் கனியில, முதுமை அடைஞ்சிட்டான் கனியில. கனிதல் என்பது வயசாகிறது இல்லை, முதுமை அடையிறது இல்லை, மனத்தில் தான் ஏற்கனவே திரட்டி வைத்திருக்கிற அதிகார கட்டமைப்பு இருக்குல்ல, அதுல இருந்தெல்லாம் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்த்திட்டு பேர குழந்தைகிட்ட விளையாடுவான் தெரியுமா, குச்சி குச்சி அப்படிமா. அந்த வார்த்தையை அவன் பயன்படுத்தக்கூடாது கிடையாது, காதலிகிட்ட கூட பயன்படுத்தாத வார்த்தை 60 வயசுக்கு மேலே பேர குழந்தைகிட்ட பயன்படுத்துவான். அப்படி இறங்கி வருகிற நிலை இருக்குல்ல, அதுதான் கனிதல். அந்த கனிதல் நிகழ்வது தான் முதுமையினுடைய அடையாளம். இங்கே பல பேர் என்ன ரிட்டையர் ஆகி வெளில வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு அவன் என்ன ஆஃபீஸராகவே இருக்கான். ஆஃபீஸராக ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு வந்த பிறகு இன்னும் ப்ரொமோஷனான அதிகாரி மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப கடு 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 கடுன்னு இருக்கான், கோபமாக இருக்கு. இவனை பார்த்தாலே அவங்க எரிஞ்சு விழுகிறாங்க, அவனை பார்த்தா இவங்களுக்கு டென்ஷன் ஆகிறான். இப்படி ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. மாறாக இளைஞர்கள் மிக கனிந்த மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் சொல்லிட்டு நினைச்சிட்டாங்க, வாசிப்பு குறைஞ்சிச்சு, சமகாலத்தில் ஆண்ட்ராய்டு ஃபோன்கள் வந்த பிறகு வாசிப்பு குறைஞ்சிச்சு, இளைஞர்கள்லாம் ஒரு மாதிரி கெட்டு போயிட்டாங்க, எப்போ பார்த்தாலும் தடவிட்டே இருக்கிறாங்க, தொடுதிரை வச்சுக்கிட்டு தடவிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து சொல்லப்படுகிறது. நான் பார்த்த வரை அது உண்மை இல்லை, நான் பார்த்தவரை அது உண்மை இல்லை. நான் என்னுடைய காலத்தோடு ஒப்பிடும்போது, அதாவது நான் இளைஞனாக இருந்த காலத்தோடு ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அந்த நிலையோடு ஒப்பிடும்போது இன்றைய இளைஞர்கள் பல மைல்கள் முன்னேறி பாய்ச்சல் வேகத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. உண்மை. என் செல்போன் கையில் வச்சு தடவுறதுனால அவன் வீணா போயிட்டான்னா அர்த்தம் இல்லை, வீணா போயிட்டான்னா அர்த்தம் இல்லை. மாறாக அந்த செல்போனுக்குள் அத்தனையும் இருக்கிறது. அதில் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. இன்றைக்கு ஒரு இலக்கிய புத்தகம் இப்போ யுவான் ருல்ஃபோ அப்படின்னு அடிச்சேன்னா, யுவான் ருல்ஃபோ எழுதின எரியும் சமவெளி, பெட்ரோ பரோமா, லத்தீன் அமெரிக்க இலக்கியம், காப்ரியோ கார்சியோ மார்க்யூஸ், இப்படி எல்லாமே வந்துடும். இந்த எல்லா இதுவும் அதுக்குள்ளே இருக்குது. என்ன பிரச்சனை? அது மட்டும் தான் இருக்கான்னா வேறையும் இருக்குது. அது பண்டோராஸ் பாக்ஸ். அதை ஓப்பன் பண்ணால் ஆபத்தான விஷயங்களும் இருக்கிறது, அழகான விஷயங்களும் இருக்கிறது, அற்புதமான விஷயங்களும் இருக்கிறது. அது நீங்கள் தவிர்க்க முடியாத விஞ்ஞான சாதனம். விஞ்ஞானம் நம்மை விழுங்கிவிட்டது என்று ஒரு பக்கம் முதியவர்கள் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும், விஞ்ஞானம் இளைஞர்களுக்கு ஏராளமான படிக்கட்டுகளை, ஏராளமான சிறகுகளை கொடுத்திருக்கிறது என்பது இன்னொரு பக்கம் உண்மை. நான் அடிப்படையில் ஃபீல் பண்ணுறது, என்னை போன்றவர்கள் அடிப்படையில் ஃபீல் பண்ணுறது என்னன்னா, கையிலே ஒரு செல்போன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உள்ளங்கையில இருக்கிற அதை நாம் உலகம் என்று சொல்லி கொடுக்கிறார்கள். உள்ளங்கையில் உலகம் என்று சொல்லி தான் விற்கிறான். உள்ளங்கையில் உலகம் வந்தது, காலடி நிலமும் களவு போனது என்று நான் கவிதையில் எழுதுகிறேன். நம்முடைய காலடி நிலத்தையும் உருவி எடுத்துக்கொண்டு செல்போன் போன்ற சாதனங்களை நம்மிடம் கொடுத்து நம்மை சர்வதேச பிரஜைகளாக மாற்றி வைத்திருக்கிற உலக ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான குரல் அதுதானே தவிர அது விஞ்ஞானத்துக்கு எதிரான குரலோ செல்போனுக்கு எதிரான குரலோ இன்றைக்கு உலகம் மாறி இருப்பதற்கு எதிரான குரலோ அல்ல. அடிப்படையில் உலகம் மாறிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருப்பதுதான் வாழ்க்கை, மாறிக்கொண்டே இருப்பதுதான் உலகம். சுற்றும் வரை பூமி, சுடும் வரை நெருப்பு என்று இன்குலாப் சொன்னது போல அந்த உலகம் மாறிட்டே இருக்கும். அதை தவிர்க்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. நீங்க அது கூட சேர்ந்து ஓடத்தான் வேணும், டிராவல் பண்ணத்தான் வேணும். அப்படி டிராவல் பண்ண தவறினால் காற்றாற்றில் விழுந்த சருகு போல எங்காவது கரையில் தூக்கி வீசிட்டு போயிட்டு இருக்கோம். நாம கரையில கடந்து புலம்பிட்டு இருக்க வேண்டியதான், ஆறு போய்கொண்டே இருக்கும். இதுதான் யதார்த்தம். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் காற்றாற்றில் நீந்துகிற மிதக்கிறவர்களாக அல்ல, காற்றாற்றை எதிர்த்து நீச்சல் சடிகிறவராக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் லட்சுமிகரன். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் வாழ்க்கையை மிகச் சரியாக புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் மிக்கவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் கதை எழுதுறாங்க. கதை தமிழில் கதை வந்து 100 வருஷம் தாண்டிருச்சா, நூற்றாண்டு கடந்து விட்டோம். குளத்தங்கர அரச மரமா, பாரதியாரோட காக்கா பார்லிமெண்டா, எது தமிழின் முதல் கதை? இன்னும் பேராசிரியர்கள் விவாதித்து முடியவே இல்லை. அந்த சப்ஜெக்ட் இன்னும் ஓடிட்டு இருக்குது பல்கலைக்கழக வட்டாரங்கள். ஆனால் பல்கலைக்கழகத்துக்கு வெளியில நூற்றாண்டு கடந்த தமிழ் சிறுகதை உலகத்தில் ஏராளமான எழுத்தாளர்கள் உண்டு. கிட்டத்தட்ட 100 பேர், ஆயிரக்கணக்கான மிகச்சிறந்த கதைகள், சர்வதேச தரம் வாய்ந்த 100 கதைகள் குறைந்தபட்சம் இருப்பதாக நான் நம்புகிறேன். நான் படித்த கதைகள் இருந்து பன்னநல்லூரோட எஸ்தராக இருக்கட்டும், ஜி ராஜநாராயணோட கதவாக இருக்கட்டும், சுந்தர ராமசாமியோட வாழ்வும் வசந்தமாக இருக்கட்டும், நம்முடைய தோழர் கந்தர்வன் எழுதிய துண்டு சிறுகதையாக இருக்கட்டும், அபாரமான சிறுகதை. அழகிய பெரியவனுடைய பல கதைகள் இருக்கிறது. எனக்கு மிக பிடித்தமான அழகிய பெரியவனுடைய கதை ஒன்று உண்டு. அந்த வீச்சம் என்ற ஒரு கதை. திண்டுக்கல் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் நிரம்பி இருந்த பகுதி, இப்போ அல்ல, நிரம்பி இருந்த பகுதி. இப்போதும் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் இருக்கிற பகுதியாக இருக்கிற வாணியம்பாடியிலே, வாணியம்பாடி தோல் பதனிடும் தொழிற்சாலையிலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய வாழ்க்கை, அவனுடைய உடம்பில் அடிக்கக்கூடிய அந்த தோலினுடைய நாற்றத்தை பற்றி குறிப்பிட்டு அவர் எழுதிய அந்த வீச்சம் என்கிற கதை பிரம்மாண்டமான கதை. அதை இன்னொருத்தன் எழுத முடியாது. அது ஒரு பக்கம் தலித் கதை, இன்னொரு பக்கம் தொழிலாளர் வர்க்க கதை, இன்னொரு பக்கம் ஆழமான அற்புதமான சிறப்பான தமிழ் சிறுகதை. இப்படி ஏராளமான சிறுகதைகள் உண்டு. எல்லாமே சொல்லப்பட்டது. இலக்கியத்தில் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நம்ம கேட்ட கதைகள்ல, தாத்தா பாட்டி கதைகள்ல, நம்ம பெற்றோர்கள் சொன்ன கதைகள்ல, நண்பர்களோட தேநீர் கடைகளில் பேசுகிற கதைகள்ல எல்லாமே சொல்லப்பட்டதுதான். இந்த வாழ்க்கையில எதுவுமே புதுசு கிடையாது. இந்த உலகத்துல எதுவுமே புதுசு கிடையாது. எட்டர்னல் அக்கரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மீண்டும் மீண்டும் முடிவற்று நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சுழல், அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது எதுவுமே புதுசு கிடையாது. காதல் புதுசு கிடையாது, மரணம் புதுசு கிடையாது, பிறப்பு புதுசு கிடையாது. நாம புதுசு புதுசாக சிந்திக்கிறோம், புதுசுன்னு சொல்றோம்ல, புதுசுங்கிறதே புதுசு கிடையாது. அது கொஞ்ச நாளே பழசாயிடுது. புதுசுன்னு சொல்லி அடுத்த நிமிஷம் புதுசு பழசாயிடுது இல்லையா? இப்போ இவர் புதிய மொழியில் எழுதுறாரு சொன்னாங்க. லட்சுமிகரன் பற்றி சொல்லும்போது புதிய மொழியில் எழுதுறாரு. புதிய மொழியில எழுதுறாரு. அவரு ரொம்ப பழைய மொழி, அது மௌனி எழுதுன மொழியில தான் பல கதைகள் எழுதியிருக்காரு.
இது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், லட்சுமிகருடைய பல கதைகள் அவர் பூடகமும் இருண்மையும் மிக்க கதைகளாக அவர் கதைகள் இந்த தொகுப்புல படுகிற சில கதைகள் மௌனியினுடைய சாயல் கொண்டவை. மௌனி 65 வருஷம் முன்னாடி எழுதியிருக்காரு. 65 வருடம் முன்னால் எழுதிய மௌனியினுடைய சாயல் கொண்ட, அந்த மௌனி மாதிரினா மௌனி மாதிரி கிடையாது, மௌனியினுடைய சாயல் கொண்ட ஒரு மொழிதல் முறையில லட்சுமிகர் எழுதியிருக்கிறாரு. அது ரொம்ப அபாரமான விஷயம். என்னன்னா, மௌனியை இன்னொருத்தன் ஃபாலோ பண்ண முடியாது, இன்னொருத்தன் போலி செய்ய முடியாது. மௌனியினுடைய எழுத்தை போல இன்னொருத்தன் எழுத முடியாது என்கிற ஒரு கருத்து மௌனியினுடைய காலத்தில் தொடர்ந்து பேசப்பட்டது. மௌனியை சிறுகதையின் திருமூலர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நானும் நம்பினேன் அதை. ஆனால் இந்த லட்சுமியருடைய இந்த தொகுப்பை வந்து போன வாரம் பிரபாகரன்ட்ட கொடுத்து படிக்க சொல்லிப்பா படித்து பார்த்த 2-3 கதைகளில் மௌனி கதை படிக்கிற மாதிரியே இருந்துச்சு. இப்போ மௌனியை மீண்டும் எழுத முடியாது அப்படிங்கிறத லட்சுமிகர் உடைச்சிருக்காங்க. சும்மா லட்சுமிகர் உட்கார்ந்துருக்காருங்கிறதுனாலையோ அவருக்கு அவார்டு கிடைச்சிருக்குங்கிறதுனாலையோ இது ஒரு பாராட்டு விழாங்கிறதுனால சொல்ல, உண்மையாகவே ஒரு வாசகனாக அந்த கதையை படித்து அனுபவித்து உணர்ந்த பிறகு சொல்கிறேன், மௌனியை போல ஊடகமும் இருண்மையும் சற்றே பிசைந்து கலந்து எழுதக்கூடிய மன உணர்வோடு எழுதக்கூடிய அந்த கதைகள் 2-3 கதைகள் இதில் இருக்கு. அதில் வந்து எந்த அளவுக்கு அந்த கலை வெற்றி அடைஞ்சுது அப்படிங்கிறது வாசக பார்வையில் சொன்னாக்கா பல கதைகள் அங்கங்கே நிற்கிது. பல கதைகள் வந்து அப்படியே சில சரணங்களை பேசுது. ஆனால் அந்த அந்த கோர்வையாக வந்து எதையும் சொல்ல முடியாத திணறுகிற ஒரு இதாக நிற்கிது. அதில் இந்த தொகுப்பில் மிகச்சிறந்த 2 கதைகள் இருக்கிறது. என்னுடைய பார்வையில் மிகச்சிறந்த 2 கதைகள் இருக்குது. ஒன்று, நம்முடைய சாதாரண நேர்கோட்டு தன்மை வாய்ந்த யதார்த்த, அவர் சொன்னார்ல ரியலிசம், யதார்த்த பாணியிலேயே சொல்லப்பட்ட அந்த கதை. அந்த சொல்லின் மீது மட்டும் சற்றே மதுவின் வாசனை வீசிக்கொண்டிருக்கிறது என்று ஒரு கதை. அது யதார்த்த பாணி கதை. அவங்க மாமா ஒருத்தரை பற்றிய கதை. மாமா ஒருத்தர் செத்து போகிறாரு. அவர் வந்து டெப்போவில் ஆக்சிடென்ட் ஆன வண்டிகளை மீட்டு கொண்டு வந்து டெப்போவில் நிறுத்துகிற ஒரு நபராக வேலை பார்க்கிற ஒரு மனிதராக இருக்கிறாரு. அவர் மரணமடைந்து போகிறாரு. அவர் மரணத்துக்கு குடும்பத்தோடு போகிறார்கள். லட்சுமிகரன் ஒரு கதை சொல்லி தன்னுடைய குடும்பத்தோடு போகிறார். அந்த மரணமடைந்த மாமாவுக்கு 3 சகோதரிகள். அவர்களெல்லாம் வளர்ந்து இருக்காங்க, நல்ல டெவலப்பான குடும்பங்கள் இருக்காங்க. அந்த மாமா மட்டும் கடைசி வரைக்கும் வளர்ச்சி அடையாத ஒரு மனிதராக, எதுக்கும் ஆசைப்படாத ஒரு மனிதராக ஒரு மாதிரி இருக்கார், ஒரு மாதிரி இருக்கிறாரு. அந்த பழைய அவங்க அப்பா கட்டின பழைய வீட்டிலேயே அப்படி வாழ்கிற ஒரு மனிதராக இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த கதை என்ன சொல்லுதுன்னா, அந்த மாமா தோற்று போன மனிதராக இருக்கிறார். தோற்று போன மனிதராக. மற்றவங்கெல்லாம் அவர் கல்யாணம் நல்ல இடத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்த சகோதரி எல்லாம் செல்வத்திலும் செல்வாக்கிலும் அதிகாரத்திலும் வளர்ந்து டெவலப் ஆயிட்டாங்க. அவங்க இவரை சகோதரன் சொல்லிக்கவே கூச்சப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க. அவரை கொஞ்சம் சற்றே அருவருப்பா கிட்டத்தட்ட விலக்கியே வச்சுருக்காங்க. செத்து போனோடனே போயிட்டு ஒரு மாதிரி இருந்துட்டு போகிறாங்க. இவர் வந்து அப்படி பார்க்குறாரு, இந்த கதை சொல்லி அப்படி பார்க்குறாரு. சும்மா போலித்தனமாக அழுவது போல தன்னுடைய அம்மா கூட அந்த மரணத்தின் போது போலித்தனமாக அழுவதாக கதை சொல்லிக்கு தோன்றுகிறது. இப்படி போகிற அந்த யதார்த்தமான கதை அந்த மாமாவுடைய மரணத்தை பேசுது. அந்த மாமா ஒரு எளிய மனிதராக இருக்கிறார், தொழிலாளியாக இருக்கிறார். பேசுது. நான் என்ன கவனிக்கிறேன்னா, ஏன் வெற்றிகரமான மனிதர்களை பற்றி எழுதுகிற இலக்கியம் நம்ம பாடான் திணைன்னு சொல்கிறோம் புறநானூரில். அகநானூறு புறநானூறுலாம் அந்த பேராசிரியர் சொன்னார்ல, பாடான் திணை, வாகை சூடி போரிலே வெற்றி வாகை சூடி வரக்கூடிய மன்னர்களை புகழ்ந்து பாடுகிற பாட்டு. அவர் 1000 யானை ஜெயிப்பார், 10,000 குதிரையை பிடிக்க எறிஞ்சிடுவார் அப்படிலாம் எழுதியிருப்பாங்க நம்ம ஆள். எதுக்கு? ஒரு படி நெல்லுக்காக வேண்டி எழுதியிருப்பான் அந்த பாட்டு. பாடல் பெற்ற திருத்தலங்கள்னு சொல்லிட்டு பண்டாரம் பரதேசி பட்டச்சோத்துக்கு பாட்டு பாடுற ஊர்னு பெரியார் சொல்லுவார் கோயில. அந்த மாதிரி இவன் வந்து அரைப்படி நெல் கிடைக்குமா அல்லது அரைப்படி, அந்த காலத்தில் நெல் கூட கிடையாது, கேழ்வரகோ கம்போ கிடைக்குமாங்கிறதுக்காக வேண்டி மன்னர்களை புகழ்ந்து பாட்டு பாடின காலமெல்லாம் உண்டு. அப்படியான வெற்றி பெற்ற மனிதர்களை, மன்னர்களை, ஜமீன்தார்களை, மிட்டாதார்களை, மிராஸ்தார்களை பாடுகிற இலக்கியங்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது, எளிய மனிதர்களை பற்றி பேசுகிற இலக்கியங்கள் இந்திய நிலத்தில், தமிழ் நிலத்தில் உருவாவதற்கே நாம் 20ஆம் நூற்றாண்டு வர வேண்டியது. இதான நவீனத்துவம் இந்த நாட்டில் நுழைய வேண்டியிருந்தது. வெள்ளையர்கள் கொடுத்த அந்த கல்வி முறை நமக்கு பழக வேண்டியிருந்தது. படிக்கிறவனே இல்லாத இடத்துல என்னத்தை எழுதி என்ன பண்ண போற? படித்தவனே 1000த்துல 2 பேர் தான் 3 பேர் தான் இருந்த காலத்தில் எதை எழுதி எவன் படிக்க போகிறான்? எவன் எழுதுனானா அவன் படித்தான், எவன் படித்தானோ அவன் எழுதுனான். நம்மளை படிக்க விடலை, நம்ம எழுதவும் இல்லை படிக்கவும் இல்லை. இப்படி தான். ஆனால் உனக்கு படிப்பு வராதுதான், படிக்கவே விடலை, படிப்பு வராதுதான், எழுதவே விடலை, எழுத்து வராதுதான். இன்னைக்கு எல்லாம் தகர்க்கப்பட்டு விட்டது. ஆண்ட்ராய்டு ஃபோனில் கையில் நான் காலையில் எழுந்திரிச்சு 5 மணிக்கு வாக்கிங் போகிறேன், 6 மணிக்கு திருப்பி வந்து 2 கவிதை டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிறேன். அதில் எவனோட பத்திரிகையிலையும் என் பேர் வர வேண்டியது. எனக்கு கையில் ஒரு ஃபோன் இருக்குது, அது என்னுடைய பத்திரிகை, என்னுடைய முகநூல், என்னுடைய பத்திரிகை. எந்த ஆசானுடைய ஆசீர்வாதத்துக்காக நான் காத்திருக்க வேண்டியது, எந்த பையனோட பத்திரிகை எங்கே நான் அனுப்பிட்டு அவன் போடுவானா போட மாட்டானா திரும்பி ஒரு மாதிரி காத்திருக்க வேண்டியதில்லை. எவனாவது என் தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவான் அப்படின்னு எந்த ஸ்ரீலட்சிக்காக நான் காத்திருக்க வேண்டியதில்லை. தொழில்நுட்பம் தந்திருக்கிற வரப்பிரசாதம் இல்லையா? இந்த இடத்துல நம்ம பாராட்டணும். யோசிச்சு பாருங்க, சினிமா என்ற ஒரு சாதனம், ஒரு திரைப்பட கருவி அல்லது திரைப்பட உலகம் இல்லை என்றால் இளையராஜா போன்ற மகா மேதை, இசை மேதை அவன் கொண்டாடப்பட்டிருப்பானா? அவன் என்னவா இருந்திருப்பான்? என்னவா இருந்திருப்பான்? இன்னும் ஏதோ ஈமச்சடங்குகளில் ஒரு பறையடிக்கிற ஒரு ஆளாக கடைசி வரைக்கும் இருக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டிருப்பான். நடந்துச்சா இல்லையா? அப்படித்தானே இருக்குது. அப்போ ஒரு தொழில்நுட்பம் விடுவிக்கிறது, விஞ்ஞானம் விடுவிக்கிறது, நவீனத்துவம் நம்மை விடுவிக்கிறது என்பதெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. நவீனத்துவம் இந்த நாட்டில் நுழைந்ததுக்கு பிறகுதான் கல்வி அறிவு ஓரளவுக்கு மேம்பட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டில் 40% பேருக்கு மேல் உயர்கல்வி பெற்றிருக்கிறார்கள் என்கிற சாதனையை தமிழ் நிலம் நிகழ்த்தியிருக்கிறது என்பது மகத்தான விஷயம். அதற்கு பிறகுதான் லட்சுமியரால் எழுத முடியும். லட்சுமியர் எழுதலாம், நாங்கள் படிக்கணும்ல, எங்களுக்கு படிக்க தெரிஞ்சாதானே லட்சுமியர் எழுதுறது படிப்போம். இப்போ எங்களுக்கு படிக்க தெரிஞ்சது, லட்சுமியருக்கு எழுத தெரிஞ்சது, இப்போ ரெண்டு மேட்ச் ஆயிருக்கு, ரெண்டு மேட்ச் ஆயிருக்கு. மௌனிகளும் சீசு செல்லப்பாக்களும் எழுதி கொண்டிருந்த காலத்தில் ஜானகிராமன்களும் கூப்பாராக்களும் எழுதி கொண்டிருந்த காலத்தில் நாங்கள் படிக்க அனுமதிக்கப்படவில்லை. யார் படித்தார்களோ அவர்கள் அவர்களை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இப்படி போய்கொண்டிருந்த தமிழ் நிலம். பிறகு யார் வந்தா? திராவிட இயக்கம் வந்தது, இடதுசாரிகள் பேசினார்கள்.
அதற்கு முன்னால் மேற்கத்திய நாடுகளிலிருந்து மதம் பரப்ப வந்த பாதிரியார்கள் பாளையங்கோட்டையிலேயும் திருச்சியிலும் கும்பகோணத்திலும் பல பள்ளிகளை, கல்லூரிகளை, பல்கலைக்கழகத்தை உருவாக்கி வீதிகளுக்கு வெளியே விடப்பட்டிருந்த எங்களை போன்றவர்கள் எல்லாம் உள்ளே அழைத்து வந்து எங்களுக்கு கல்வி கொடுத்தார்கள். அது சமண பௌத்தம் தோற்கடிக்கப்பட்ட 1000 ஆண்டுகளுக்கு பிறகு. அதற்கு முன்னால் சமண பௌத்த காலத்தில் எங்களை படிக்க வைத்திருந்தார்கள். மீண்டும் அந்த அதிகாரம் கைப்பற்றப்பட்டு எங்களை வெளியில் விரட்டிய பிறகு 1000 ஆண்டு கொடிய வரலாற்றுக்கு பிறகு, 1000 ஆண்டு கொடிய மௌனங்களுக்கு பிறகு, 1000 ஆண்டு கொடிய புறக்கணிப்புக்கு பிறகு வெள்ளையர்கள் வர வேண்டியிருந்தது, பாதிரியார்கள் வர வேண்டியிருந்தது, பள்ளிக்கூடங்கள் வர வேண்டியிருந்தது, கல்வி நிறுவனங்கள் வர வேண்டியிருந்தது, பல்கலைக்கழகங்கள் வர வேண்டியிருந்தது, பொது உடைமை போன்ற தத்துவங்கள், திராவிடம் போன்ற தத்துவங்கள் வர வேண்டியிருந்தது. இவ்வளவும் வந்த பிறகுதான் எங்களால் பள்ளிக்கூடம் போக முடிஞ்சது. சோறு போட்டாங்க, அதனால தான் போனோம். முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போனது படிக்கிறதுக்காக இல்லை, முதலில் சோறு போட்டார்கள். சோறாவது சாப்பிடலாம் ஒருவேளை என்று தான் போனோம். கூடவே புத்தகத்தையும் கொடுத்தார்கள், கல்வியையும் கொடுத்தார்கள். சோறையும் கொடுத்து அறிவையும் கொடுத்த அந்த மனிதர்களை நாம் ஜோரா ஒருத்தர் கைதட்டி பாராட்டணும். அதற்கு பிறகுதான் இலக்கியம் வேண்டாம் எல்லாம். படிக்க தெரிஞ்சாதான் இலக்கியம் எழுத முடியும், இலக்கியம் படைக்க முடியும், இலக்கியம் படிக்க முடியும். இதுக்கெல்லாம் இதை பற்றி தான் யோசிக்கணும். இலக்கியத்தை பற்றி பேசும்போது சமூகத்தை பற்றி பேச வேண்டும். இலக்கியத்தை பற்றி பேசும்போது சமூக மறுமலர்ச்சி, சமூக விடுதலை, அடிமைப்பட்ட மக்களுடைய விடுதலை, அதை பற்றி பேசணும். டெய்ஸி பேசுனாங்க இல்லையா, ரியல் ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடிமைத்தனத்துக்கு எதிராக போராடிய வரலாறு, அதை நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம யுப்பி கல்ச்சர் என்று ஒன்று உண்டு. யுப்பி கல்ச்சர்னு சொல்லுவாங்க. யுப்பின்னா என்னன்னா, நான் ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியிலிருந்தோ ஒடுக்கப்பட்ட இனத்திலிருந்தோ ஒரு தொல்குடி மனிதனாகவோ இருந்து வந்திருப்பேன். நான் படிச்சிருவேன், படிச்சு இந்த மாதிரி பல பல பலன்னு ஒரு ட்ரெஸ் போட்டுருவேன், செக்கச்சவேர்னு ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்குவேன், என் பிள்ளைங்களை கொண்டு போய் அமெரிக்காலையோ ஆஸ்திரேலியா கனடாலையோ அனுப்பிவிடுவேன். நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்கி ஐயர் ஐயங்கார் கூடலாம் தங்கிப்பேன். அதுக்கு பிறகு என் ஆளுங்களை வந்து நானே விரட்டி பார்ப்பேன். அந்த பக்கமெல்லாம் வர வேண்டாம், நீங்கள் இதை பார்க்குறதா இருந்தால் டீ கடைக்கு வாங்க, அங்கே சாப்பிட்டு அப்படியே ஊருக்கு போயிருங்க, அங்கெல்லாம் விட மாட்டாங்க இப்படின்னு சொல்லி இப்படி நடத்துவாங்க. இந்த மனநிலை இருக்குல்ல, இது யுப்பி கல்ச்சர்னு பேர். இந்த மனநிலைக்கு வந்துடக்கூடாது. இது கவர்மெண்ட் பிராமணன் என்கிற பேரில் அரவிந்த் மாலகத்தி என்று ஒரு கன்னட எழுத்தாளர் இதை எழுதியிருக்கிறார். அதுக்கு பேர் கவர்மெண்ட் பிராமணன். இவன் கவர்மெண்ட் வேலைக்கு போய் இவன் பிராமணனா மாறிட்டான். இவன் யாரு? இவன் தலித்து. இவன் தன்னை பிராமணனாக மாற்றிக் கொண்டு விட்டான். எதில்? வர்க்க ரீதியாக மாற்றிட்டான். வர்க்க ரீதியாக மாற முடியும், வர்க்க ரீதியாக மட்டும்தான் மாற முடியும். இந்திய நிலத்தில் பிறந்த எவனும் இன்னும் பல ஆயிரம் ஆண்டு ஆனாலும் இந்த குறிப்பிட்ட இந்து மதத்தினுடைய பிராமணிய அதிகாரம் கோல வச்சுக்கிற வரை சாதி அடுக்கிலிருந்து வெளியேறலாம், வர்க்க அடுக்கில் மேலோறி போயிடலாம். கனடா போகலாம், பிரான்ஸ் போகலாம், அமெரிக்கா போகலாம், சந்திர மண்டலத்துக்கு போகலாம். உங்கள்கிட்ட பல கோடி ரூபா அம்பானி மாதிரி சம்பாதிக்க முடிஞ்சதுன்னா செவ்வாய் கிரகத்தில் பிளாட் வாங்க அங்கே கூட போகலாம். ஆனால் உங்கள் ஊர் தெருவுக்குள்ளே போக முடியாது அடுத்த தெரு. இதான் நிலைமை, இதான் நிலைமை. ஊரு சேரிக்குள் தேர் நுழையவில்லை, சேரிக்குள் நுழைந்த தேரும் கடவுளோடு சேர்ந்து எரிக்கப்பட்டதுன்னு கவிதை எழுதுறான்ல, அது சும்மா எழுதுனது இல்லை, அது போலி இல்லை, உண்மை. இந்த உண்மைகளை யதார்த்தங்களை புரிந்து கொள்ளும் பொழுது நல்ல இலக்கியங்களை படைக்கவும் நல்ல இலக்கியங்களை படிக்கவும் நம்மளால முடியும். இப்போ லட்சுமிகரோட கதை இருக்கு இல்லையா, அந்த நான் சொன்ன அவங்க மாமா கதை, டெப்போல இருக்க தொழிலாளி, அவர் தோற்று போன ஒரு மனிதர்.
அந்த அந்த கதையில் வர மற்ற கதாபாத்திரங்களோட ஒப்பிடும்போது இவங்க அம்மா, சின்னம்மா, பெரியம்மா, மற்றவர்களோட ஒப்பிடும்போது அவர் தான் தோற்று போன மனிதராக இருக்கார் பொருளாதார ரீதியாக. ஆனால் அவர் தான் நல்ல மனிதராக இருக்கிறார், அவர் தான் நேர்மையான மனிதராக இருக்கிறார், அவர் தான் வெள்ளந்தித்தனமாக இருக்காரு, அவர் தான் ஆசைப்படாமல் இருக்கிறார். அவரை அந்த எழுத்தாளருக்கு ரொம்ப பிடிக்குது, அந்த அந்த கதை சொல்லிக்கு ரொம்ப பிடிக்குது. அவர் மரணம் அடைந்த அன்று போய் அவரை குடியாருன்னு சொல்கிறாங்க, அவரை குடியாருன்னு சொல்கிறாங்க. அவரோட கூட குடிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்க பியூன் அவனெல்லாம் கேவலமாக சொல்கிறாங்க. அவர் எளிய மனிதர்களோட உறவாடுகிற மனிதராக இருக்கிறாரு. அவரை பற்றி எழுதியிருக்கிறார். நான் சொல்கிறேன் திருப்பியும், வெற்றி அடைந்த மனிதர்களை பற்றி எழுதுறதுக்கு ஒன்றும் ஆள் நிறையா இருக்காங்க, நிறையா இருக்கான். அவர் இவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கிட்டா நான் பக்கத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்க ஆசைப்படுவேன். ஏன்னா அவர் விருது வாங்கியிருக்காரு, அவர் பக்கத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டா எனக்கு பெருமை. அவர் ஒன்றுமே வாங்கலை, அவர் யாருக்குமே தெரியாது. அப்போ யாராவது கூட இருந்து ஃபோட்டோ எடுப்பானா? எடுக்க மாட்டேன். இதான் இது இயல்பான விஷயம் தானே. அப்போ பணக்காரர்களை, ஜமீன்தார்களை, மிட்டாதார்களை, மிராஸ்தார்களை, புகழ்பெற்றவர்களை, அதிகாரம் மிக்கவர்களை வந்து பாராட்டி பேசுவது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மாறாக எளிய மனிதர்களை, தோற்றவர்களை, தோற்கடிக்கப்பட்டவர்களை எழுதுவது இருக்குல்ல, அதுதான் மற்றமைகளை பேசுகிற இலக்கியம். மற்றமைகளை பேசுவதுதான் இலக்கியம் என்று அடிப்படையில் நான் நம்புகிறேன். மற்றமை என்று ஒன்று இல்லை என்பதை உணர்வதுதான் இலக்கியம். இன்னும் ஆழமாக சொல்ல போனா, மற்றமை என்று ஒன்று இருக்கக்கூடாது. மற்றமைங்கிற சொல் எப்போ வருது? நான் மற்றது, அதான் நானுக்கு ஆப்போசிட் தான் மற்றது. நான் என்னை நானாக உணரும் போது நான், என்னுடைய குடும்பம், என்னுடைய ஜாதி, என்னுடைய ஊரு, என்னுடைய இனம், என்னுடைய தேசம், இப்படி வரும். பாரதிதாசன் சொல்லுவார்ல, தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை ஒன்று தான் என்போன் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோன் தருவார்க்கும் பயனற்ற சிறிய மேனா. அந்த மாதிரி ஒரு வரையறை. நான், என்னுடைய ஜாதி, என்னுடைய குடும்பம், இதை தாண்டி வெளில வராமல் சிந்திக்கிறது. அப்போ நான் என்பது நான் என்றால் எனக்கு வெளியில் இருக்கிறேன், என் ஜாதிக்கு வெளியில் இருக்கிறேன், என் ஊருக்கு வெளியில் இருக்கிறேன், என் குடும்பத்துக்கு வெளியில் இருக்கிறேன், என் தேசத்துக்கு வெளியில் இருக்கிறேன், இவனையெல்லாம் அந்நியர்களாக பார்க்கிற நிலை, அவன் மற்றமை. அப்போ மற்றமைன்னு ஒன்று கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் சமமான உரிமை தான் உலகத்தில் வாழுகிற உரிமை உண்டு. இது ஒரு பக்கம் என்று சொன்னால், நான் இன்னும் கூடுதலாக சொல்கிறேன். ஒரு செல் உயிரியாக இந்த உலகத்தில் பிறந்த அமீபா தொடங்கி விஞ்ஞானம் இந்த உலகத்தினுடைய பெரிய உயிரினம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நீலத்திமிங்கலம் வரை அத்தனை மனிதர்களுக்கு மட்டுமில்லை, இந்த அத்தனை உயிரினங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு சமமான உரிமை உண்டு என்று நம்புகிற நிலைமைக்கு பேர் தான் ஞானம். ஞானத்தை நோக்கி நகர்பவைதான் இலக்கியங்கள். இலக்கியம் என்பவை வெறும் சொற்களை வைத்து கண்ணாமூச்சி விளையாடுகிற விளையாட்டல்ல. நான் கவிதையிலே சொல்லியிருப்பேன், பார்க்க அப்படி தோன்றினாலும், பார்த்தா அப்படிதான் தெரியும், பார்க்க அப்படி தோன்றினாலும் வெறும் சொல் விளையாட்டு அல்ல கவிதை என்று சொல்லியிருப்பேன். பார்க்க அப்படி தோன்றும், ஆனால் கவிதை என்பது வெறும் சொல் விளையாட்டு அல்ல கவிதை என்று சொல்லியிருப்பேன். அது கவிதைக்கு மட்டுமல்ல, அத்தனை இலக்கிய வடிவங்களுக்கும் பொருந்தும். கவித்துவம் என்கிற சொல்லுக்கு கவிதை சார்ந்த பொருளெல்லாம் கிடையாது. கவித்துவம் என்கிற சொல்லே அது ஒரு வினோதமான பொருள் கொண்ட சொல். கவித்துவமான என்று சொன்னால் ஆழமான என்று பொருள், கவித்துவமான என்று சொன்னால் நுட்பமான என்று பொருள், கவித்துவமான என்று சொன்னால் வேறொரு கோணத்தில் பார்க்கிற என்று பொருள். இப்படி கவித்துவமான வாழ்வு என்பது நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கவித்துவமான வாழ்வை வாழ்கிற மனிதர்களை நாம் பாராட்ட வேண்டும், கொண்டாட வேண்டும். கவித்துவமான வாழ்வை வாழ்கிற மனிதர்களெல்லாம் நீங்கள் சற்று உற்று கவனித்திருந்தால் தெரியும், எளிய மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். மாறாக அதிகாரத்தில், அறிவில், செல்வத்தில், துணிச்சலில், படை பலத்தில், உடல் ஆற்றலில் எவனெல்லாம் பெரியவன் என்று அகந்தை கொண்டிருக்கிறானோ அவன் யாருக்குமே இப்படிப்பட்ட ஞானம் இருக்காது என்பது நாமெல்லாம் பார்த்து வியக்கிற ஒரு விஷயம். கடைசியாக நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன். இவர் வந்து ஜெயகாந்தன் மட்டும், ஜெயகாந்தன் அகிலனும் தான் தமிழ் நிலத்துல சாகித்ய அகாடமி விருதும் ஞானபீட விருதும் பெற்ற இரண்டு எழுத்தாளர்கள். அதற்கு பிறகு தம்பி இப்போ சின்ன வயசுலேயே இந்த விருது பெற்றுவிட்டார். இப்போ சின்ன வயசுல தான் கிடைக்க முடியும். என் வயசுல கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. 35 வயசுக்கு கீழே இருந்தால் தான் இது. இன்னொரு பக்கம் எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு இல்லை, நமக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கலாம். கவிதை எழுதுறவனுக்கு கொடுக்க மாட்டாங்க. கவிதைங்கிறது ஒடுக்கப்பட்ட ஜாதி இலக்கியத்தில், அது அப்படி ஒன்று வச்சுருக்காங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும்.
கட்டுரைகள்
பாரதிதாசன் எவ்வளோ பெரிய கவிஞர், பாவேந்தர் பாரதிதாசன் சொல்கிறான், அவருக்கே கவிதை கொடுக்கல, அவர் சாகித்யாரும் கொடுத்தாங்க, நாடகத்துக்கு கொடுத்தாங்க.
கொடுத்துருக்காங்க. நாடகத்துக்கு கொடுத்தாங்க.
பாரதிதாசனை சிறந்த நாடக ஆசிரியர்னு சொல்லி கொடுத்தாங்க. அவரை விடுங்க, அவராவது பழைய ஆள். நம்ம வைரமுத்து அவர் எவ்வளோ பெரிய கவிஞர்னு சொல்லிட்டு இருக்காரு,
அதெல்லாம் தரல, அதெல்லாம் தரல.
அவர் சொல்லிட்டு இருக்காருல்ல, அவருக்கே வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம் கொடுத்தாங்க, நாவலுக்கு தான் கொடுத்தாங்க.
நாவல் கொடுத்தாங்க.
அப்போ கவிதையை இவங்க எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டு விதிவிலக்கு உண்டு. கவிதை, நல்ல கவிதைகளுக்கு விருது கொடுத்தா ரெண்டே பேர். கண்ணதாசனுக்கே மாங்கனி தான் கொடுத்தாங்க, மாங்கனி தான் கொடுத்தாங்க.
சேரமான் காதல்.
நாவலர் அது கொடுத்தாங்க. உண்மையாகவே கவிதைக்கு கொடுக்கப்பட்ட பொருட்படுத்த தகுந்த விருதுகள் 3. ஒன்று மேத்தாவை கொடுத்தாங்க, இன்னொன்று அப்துல் ரஹ்மான் கொடுத்தாங்க, இன்னொன்று நம்ம சிற்பி, நம்ம தோழர் சிற்பி கொடுத்தாங்க, சிற்பிக்கு புவியரசு கொடுத்தாங்க, புவியரசுக்கு 2 விருது கொடுத்தாங்க, மொழிபெயர்ப்பு கொடுத்தாங்க.
சிற்பி சிற்பி புவியரசு.
இந்த மாதிரி ஒரு 3-4 பேர் தான் கவிஞர்களை அங்கீகரிச்சாங்க. இனி கவிஞர்களை அந்த பட்டியலில் கொண்டு வந்து அவங்க பார்க்குறதே பல ஒளி ஆண்டுகள் கிடக்கும். பல ஒளி ஆண்டுகளுக்கு பிறகு தான் அவங்க கண்ணில் கவிஞர்கள் படுவாங்க. அப்போ எங்களை மாதிரி ஆளுக்காளுக்கெல்லாம் ஏங்கி ஆசைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. மாறாக லட்சுமிகரன் மாதிரி ஆட்கள் பெறும்போது வாழ்த்தி மனம் விட்டு பாராட்டி சந்தோஷப்படுறதான் ஒரே வழி. அந்த மிகுந்த மகிழ்ச்சியோடு மிகுந்த சந்தோஷத்தோடு லட்சுமிகரை பாராட்டுகிறேன், அமைப்பை பாராட்டுகிறேன், பிரபாகரனை பாராட்டுகிறேன். இந்த இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்த உங்கள் அத்தனை பேரையும் பாராட்டி வாழ்த்தி மகிழ்கிறேன்.
நன்றி வைரமுத்து அவர்களே.